சந்திரசேகரனை தாக்குறதுக்கு சென்றதாகவும் அவர்களுடைய கையாக்கள் வந்து அப்பட்டமான பொய்யை.
இதுகளை பற்றி கேளுங்களேன். இங்கே முக்கியமான அமைச்சர்மார்கள் வந்திருக்கிறாங்க. இது துண்டா கேளுங்க, வேணும்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு தனியாக.
කොට්ටාසේ තියෙනවා කොට්ටාස අපරාධ විමර්ශන.
நேற்றைய தினம் இங்கே வடமாகாணத்தில்
முல்லைத்தீவில் அமைச்சர் சந்திரசேகரனின் ஆதரவாளர்களால் கடத்தொழில் சங்கத்தின் தலைவர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இன்றைய தினம் ஊடக சந்திப்பின் போது அங்கு இடம்பெற்றிருக்கக்கூடிய தாக்குதல் சம்பவம் தொடர்பான விடயங்களை பகிரங்கப்படுத்தியிருந்தார்.
வேரூண்டி கடந்த பதினஞ்சு வருஷமாக வந்து இருக்கிற வடமாகாணத்தை சாராத ஒரு அமைச்சர் சந்திரசேகரன், ராமலிங்கம் சந்திரசேகரன். நேற்றைய தினம் இங்கே வடமாகாணத்தில் வேரூண்டி கடந்த பதினஞ்சு வருஷமாக வந்து இருக்கிற வடமாகாணத்தை சாராத ஒரு அமைச்சர் சந்திரசேகரன், ராமலிங்கம் சந்திரசேகரன் தேர்தல் பிரச்சார வேலையிலே ஈடுபடுவதற்கு நேற்று முல்லைத்தீவுக்கு சென்றிருக்கின்றார். முல்லைத்தீவில் வந்து விசேஷமாக கேப்பாப்புலவு பிரதேசத்துக்கு சென்று அவர் கடத்தொழில் அமைச்சர் என்ற வகையில், மீன்பிடி அமைச்சர் என்ற வகையில், ஃபிஷரிஸ் மினிஸ்ட்ரியின் அமைச்சர் என்ற வகையில் அவர் அங்கே இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து அவர்களுடைய பிரச்சனையை விளங்கிக் கொள்வதற்கான ஒரு முயற்சியையும் மேற்கொள்ள விரும்பினவர். அப்போ அந்த வகையில் வந்து அவர் கேப்பாப்புலவு பிரதேசத்துக்கு சென்று அந்த இடத்துல இருந்து நந்திகடல் ஐ அடைவதற்குரிய ஒரு பாதையிலே சென்று கொண்டிருந்த இடத்திலே அங்கே இருக்கக்கூடிய மீன்பிடி தொழிலில் ஈடுபடுகின்ற மக்களுடைய நிலைமையை விளங்கிக் கொள்வதற்கு அவர்கள் அந்த நந்திக்கடலில் தான் தொழில் செய்கிறவ. உங்களுக்கு தெரியும், நந்திக்கடலில் தொழில் செய்கிற தமிழ் மக்கள் மிகவும் கஷ்டப்பட்ட ஒரு பொருளாதார ரீதியாக மிகவும் கஷ்டப்பட்ட ஒரு நிலையில தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவை அவர் அங்கே சென்று அங்கே இருக்கக்கூடிய அந்த மீன்பிடி சங்கத்துடைய தலைவரை சந்திக்கிறதுக்கண்டு சென்று அவருடைய வீட்டுக்கு வெளியிலே நின்று அவரை கூப்பிட்டிருக்கிறார். அப்போ அங்கே இருக்கக்கூடிய அந்த தலைவர் செபாஸ்டியன் பிள்ளை சுகிந்தன் அவர்கள் வீட்டுக்கு வெளியில் வந்து அவருடைய ஏமாற்றத்தை, பொதுவாக வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய தங்களோட மக்களுடைய எதிர்பார்ப்புகள் முற்று முழுதாக கைவிடப்பட்டு அவர்கள் அனாதைகளாக இருக்கின்ற அந்த சூழலிலே அவருடைய அந்த ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறார், இதுக்கு முதலும் இந்த டக்ளஸ் தேவானந்த, அதுக்கு முதல் ராஜித சேனாரத்ன, இப்படி எல்லாரும் வருவினம் வந்து போவினம், ஆனால் ஒரு நடவடிக்கையும் எடுக்கிற இல்லை. எத்தனையோ முறையை வந்து நாங்கள் இந்த விஷயங்களை சொல்லியும் வந்து ஒன்று நடக்கிற இல்லை.
உங்களுடைய வரையும் வந்து அந்த அடிப்படையில் தான் இருக்கும், எங்களுக்கண்டா நம்பிக்கை இல்லைன்ற அடிப்படையில் வந்து தன்னுடைய மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். வெளிப்படுத்தி தொடர்ந்தும் சந்திரசேகரன் அவர்கள் அங்கே கருத்து தெரிவிக்க வழிக்கிட வந்து திரு சுகிந்தன் அவர்கள் அப்பொழுது சொல்லியிருக்கிறார் வந்து, சரி அப்படியண்டா வந்து நீங்கள் வாங்கோ கடலுக்கு போய் நந்தி கடலுக்கு போய் வந்து நாங்கள் நிலவையில் பார்ப்போம், அப்போ தான் உங்களுக்கு விளங்கும் என்று சொல்லி அவர் அவை வந்து வழிநடத்தி முன்னுக்கு கொண்டு போய் வழிகட்டிருக்கார். இப்போ ஒரு கட்டத்தில் வந்து அந்த ரோட் சரியான மோசம். அப்போ அதைத்தான் அவர் சுட்டி காட்டி அவர்களுக்கு எடுத்து காட்டுறதுக்கு விரும்பினார். அந்த ரோட் சரியான மோசம், அதில் வந்து ஒரு வாகனம் போகல. அதால தான் ராமலிங்கம் சந்திரசேகரன் வந்து வாகனத்தை விட்டு இறங்கி அங்கே தலைவரோட வீட்டை வந்து அவரோட சந்திக்க வேண்டிய நிலைமை உருவாகினார். அவர் சொல்கிறார், நாங்கள் தான் ஒவ்வொரு நாளும் தொழில் செய்கிறதுக்கு வந்து இந்த ரோட்டால் தான் போய் வரவோணும். நாங்கள் மீள்குடியேறினதுக்கு பிறகு வந்து எத்தனையோ முறை வந்து நாங்கள் பதினஞ்சு வருஷமாக கேட்குறோம் வந்து இதை திருத்தி தர சொல்லி வந்து, ஆனால் ஒருத்தரும் வந்து அதை செய்கிற இல்லை. இதால் வந்து நாங்கள் எங்களோட தேவைப்படுற பொருட்கள் எல்லாத்தையும் தொழிலுக்கு செய்கிறதுக்குரிய பொருட்களை கொண்டு போய் ஒரு மனுஷன் போய் வரலாமா, அந்த நிலையில தான் வச்சிருக்கிறீர்கள். போய் வாரண்டாலும் வந்து நாங்கள் அரவாசியை விட்டு போட்டு தான் போய் வரணும் என்று ஆதங்கப்பட்டி வந்து கதைச்ச இடத்துல இந்த ராமலிங் ராமலிங்கம் சந்திரசேகரனுடைய கையாக்கள் அவரை தாக்கியிருக்கிறார்கள். அவர்களை மோசமாக தாக்கியிருக்கிறார்கள். அவர் இன்றைக்கும் பயபீதியிலே இருக்கிறார். இதை பற்றி ஒரு போலீஸுக்கு முறைப்பாடு செய்கிறதோ இல்லையோன்றதை பற்றி கூட அவர் நடுங்கி கொண்டிருக்கிறார். என்றால் அந்தளவு தூரத்துக்கு அவர்கள் அன்றைக்கு நேற்று நடந்து கொண்ட விதத்தால் அவருக்கு ஒரு பயம் இருக்கின்றது. ஆனால் நாங்கள் கேள்விப்பட்ட உடனே அவரோட தொடர்பெடுத்து நாங்கள் இந்த விடயங்களை உறுதிப்படுத்தியிருக்கிறோம். நாங்கள் அவர்களுக்கு தெளிவாக வந்து சொன்னோம், இது நீங்கள் வெளிக்கொண்டு வந்தே ஆகணும். ஏனென்றால் இது வெளியில் கொண்டு வருவதின் ஊடாக மட்டும்தான் உங்களுக்கு பாதுகாப்பை நீங்கள் உறுதிப்படுத்தலாம். எந்த அளவுக்கு இது மக்கள்கிட்ட போய் சேருதோ, எந்த அளவுக்கு இது சர்வதேச சமூகத்திடம் போய் சேருதோ, எந்த அளவுக்கு இது மனித உரிமை அமைப்புகளை ஆய்வு செய்கின்ற தரப்புகளிடம் போய் சேருகின்றதோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குமே தவிர நீங்கள் அமைதியாக இருந்தால் அந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்தலாம் என்று நினைப்பது பொருத்தமல்ல. ஏனென்றால் இன்றைக்கு பாருங்கோ எத்தனையோ பேர், அது சரி பிழைன்றதுக்கு அப்பால் நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம், நிராகரிக்கலாம். ஆனால் சரி பிழைக்கு அப்பால வந்து சட்டத்துக்கு அப்பாற்பட்ட வகையில் எத்தனையோ பேர் வந்து திட்டமிட்டு கொல்லப்படுகின்றார்கள். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரமும் மெல்ல மெல்ல வரப்பாகின்ற இடத்துல எந்த அளவுக்கு நீங்கள் வெளிப்படைத்தன்மையாக இந்த விஷயங்களை, உங்களுக்கு நடக்கிற விஷயங்களை நீங்கள் வெளிக்கொண்டு வரலாமோ அந்த அளவுக்கு வந்து அந்த பிழையான அரசு தரப்புக்கு அழுத்தமாக அது மாறும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் இந்த விஷயத்தை சொல்லுகின்றோம். ஆகவே அந்த ஜேவிபியுடைய செயற்பாட்டாளர்கள் ஒரு குறிப்பாக வந்து யார் யார்கிட்டையும் வந்து கைவக்கினமாக இருந்தால் அது அவர்கள் திட்டமிட்டு தான் செய்யணும். இது ஒரு தனிநபர் ஏதோ தன்னுடைய ஒரு இருமாப்பிலே வந்து நடந்து கொண்டது அல்ல. அப்படி உண்மையிலே இது திட்டமிட்டு நடக்காவிட்டிருந்தால் அவர்கள் அந்த நபருக்கு எதிராக எடுக்கக்கூடிய மிகவும் மிகவும் தீவிரமான நடவடிக்கை எடுத்தே ஆகணும். ஆனால் அதற்கு பதிலாக அவர்களுடைய கையாக்கள் வந்து அப்பட்டமான பொய்யை அப்பட்டமான பொய்யை அந்த சம்பவம் தொடர்பாக இன்றைக்கு பரப்புகிறார்கள். எப்படி என்றால் அந்த அந்த மீனவர் என்ன மீன்பிடி தொழிலில் ஈடுபடுகின்ற அந்த அந்த சங்கத்துடைய தலைவர் சந்திரசேகரனை தாக்குறதுக்கு சென்றதாகவும் அந்த இடத்திலே தான் அவருடைய கையாக்கள் வந்து அவரை தாக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டதாக வந்து ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்லுகின்றனர். ஆனால் இதில் இவர்களுடைய பொய்யிலே உண்டாவது அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். சம்பவம் நடந்தது, சம்பவம் நடந்தது. அந்த அந்த தலைவரை, அந்த சங்கத்தலைவரை வந்து அவர்கள் தாக்கினது என்ற உண்மையை கதையை மாத்தினாலும் வந்து அந்த தாக்கின சம்பவத்தை அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள்.
இதே சமயம் இன்றைய தினம் கடத்தொழில் அமைச்சரிடம் இது தொடர்பாக மேலதிகமான தகவல்களை ஊடகவியலாளர்கள் வினவிய பொழுது அமைச்சரின் பதில் இவ்வாறு அமைந்திருந்தது.
மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு அவர்களுடைய அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்களோடு அவர்களுக்கு நல்லது ஒரு வாழ்க்கை, நல்லது ஒரு சூது ஆதரவு இதுகளை பற்றி கேளுங்களேன். இங்கே முக்கியமான அமைச்சர்மார்கள் வந்திருக்கிறாங்க, இதுகளை பற்றி கேளுங்க, அதை கேளுங்க, துண்டா கேளுங்க, வேணும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு தனியாக.
குறித்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பிய பொழுது அது தொடர்பான தகவல்களை வெளியிடுவதற்கு அமைச்சர் அந்த இடத்திலே மறுத்திருந்தார். அதே சமயம் இன்றைய தினம் போலீசாரினால் யாழ்ப்பாணத்திலே ஒரு விசேடமான செயற்பாடு ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் இணைய குற்ற விசாரணை பிரிவு பதில் பொலிஸ்மா அதிபர் பிரியந்த விஜயசூர்யாவால் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. அதாவது இணைய குற்ற விசாரணை பிரிவு வந்து புதிதாக ஒன்று இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. வடமாகாணத்தில் இணைய குற்றங்கள் தொடர்ச்சியாக அதிகரித்து வருகின்ற காரமை காரணத்தினால் இணைய குற்றங்கள் தொடர்பான முறைப்பாடுகளை பதிவு செய்வதற்காக இது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இதுவரை காலமும் பார்த்தீங்கன்னா இப்படியான இணைய குற்றச்சாட்டுகள் தொடர்பான மேலதிகமாக விசாரணைகளை மேற்கொள்வதற்கு கொழும்பிற்கு சென்று கொழும்பு போலீஸ் தலைமை காரியாலயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இது தொடர்பான தகவல்களை வந்து முறைப்பாடுகளை செய்ய வேண்டியிருந்தது. அதன் காரணத்தால மக்களுக்கு வந்து நிறைய அசௌகரியங்கள் ஏற்பட்டிருந்தது. இதை பலராலும் அந்த இடங்களுக்கு செல்ல முடியாத நிலையும் இருந்தது.
සියලු දෙනාට සුබ සන්ධ්‍යාවක්.
அதனை கருத்தில் கொண்டு போலீசாரினுடைய வேண்டுதலுக்கு அமைவாக யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய போலீசாரினுடைய வேண்டுதலுக்கு அமைவாக இன்றைய தினம் பிரதி போலீஸ்மா அதிபர் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்து இந்த புதிய குற்ற விசாரணை பிரிவினை பார்த்தீங்கன்னா இணைய குற்ற விசாரணை பிரிவினை ஆரம்பித்து வைத்திருக்கின்றார்.
අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ පරිගණක අපරාධ විමර්ශන උතුරු පළාත් උපේක්ෂකයා කිරීම සම්බන්ධව අද ඒ විවෘත කිරීම සිදු කරා. අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ පරිගණක අපරාධ විමර්ශනාංශයේ උතුරු පළාත උප ඒකකය.
සියලු දෙනාට සුබ සන්ධ්‍යාවක්. අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ පරිගණක අපරාධ විමර්ශන උතුරු පළාත් උප ඒකකයක් පිහිටුවීම සම්බන්ධව අද ඒ විවෘත කිරීම සිදු කරා.